நாகை அடுத்த பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் கல்லூரியில் சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசின் தொழிற் பழகுனர் பயிற்சி வாரியம், உயர்கல்வித்துறை, மத்திய அரசு சென்னை இணைந்து நடத்திய மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்றனர். இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களுக்கு தேவையான நிறுவனங்களில் நேர்காணலில் பங்கேற்றனர். வேலைவாய்ப்பு முகாமில் எண்ணூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கல்லூரியின் தாளாளர் ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கல்வி நிறுவனங்கள் nagapattinam மற்றும் தொழில் பழகுனர் பயிற்சி வாரியம் தென்மண்டலம் உயர்கல்வித்துறை மத்திய அரசு இணைந்து இன்று மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனம் nagapattinamத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். டெல்டா மாவட்டமான nagapattinamத்தில் தொழில் தொழில் நிறுவனங்கள் எதுவும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முன்னணி கல்வி நிறுவனங்கள் மற்றும் திறமை வாய்ந்த இளநிலை பொறியியல் பட்டதாரிகள், இளநிலை அறிவியல் மற்றும் கலை படிப்பு படித்த பட்டதாரிகள், பட்டயப்பு படி பட்டயப்படிப்பு படித்த நிறைய பட்டமான் நிறைய மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இன்று நமது கல்லூரியில் மிகச்சிறந்த வேலைவாய்ப்பு முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம மாவட்டத்தில் படித்து முடித்த பின்னாடி நிறைய திறமை வாய்ந்த மாணவர்கள் வேலை தேடி மற்ற வெளி மாவட்டங்களுக்கு போக வேண்டிய நிலையை ம கருத்தில் கொண்டு நம்முடைய சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனம் முன்னணி மத்திய மாநில மற்றும் தனியார் நிறுவனங்கள் எல்லோரையும் இன்று நமது கல்லூரிக்கு அழைத்து சுமார் எழுபத்தெட்டு முன்னணி மத்திய மாநில மற்றும் தனியார் நிறுவனங்கள் இன்று கலந்து கொண்டு சுமார் இரண்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பணியிடங்களை நிரப்புவதற்கு வந்திருக்கிறார்கள். இந்த முகாமில் இரண் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான இளநிலை பொறியியல் பட்டதாரிகள், இளநிலை அறிவியல் மற்றும் கலை படிப்பு பட்டதாரிகள், பட்டய படிப்பு டிப்ளமா முடித்த பட்டதாரிகள் கலந்து கொண்டு சுமார் எண்ணூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் நிரந்தர பணி ஆணையை பெற்றுள்ளார்கள். இதற்காக அயரா இந்த இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ கல்வி கற்பது ஒவ்வொரு குடும்பத்தின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பங்கு பெற்ற சுமார் எண்ணூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் பணி ஆணையை பெற்றிருப்பது எங்கள் நிறுவனமான சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனத்திற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. இதற்காக அயராது பாடுபட்ட கல்வி நிறுவனங்களின் பதிவாளர், முதல்வர்கள், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி இயக்குநர்கள், நிர்வாக இயக்குநர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய கல்வி குழுமத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு பணி நியமன ஆணைகளை பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அவர்களுக்கு ஊக்குவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய கல்வி நிறுவனமான சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் மொத்தம் இது கேம்பஸ் ஆன காலேஜ் லெவலில்
இது இது வந்து இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது. இது யார் வேணாலும் படிச்சுக்கலாம். எங்களுக்கு இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் முடித்தவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் முடித்தவங்க, டிப்ளமா முடித்தவங்க, படித்து முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பின்னாடி பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸு யார் வேணாலும் இதில் கலந்துக்கலாம்.
பப்ளிக் எல்லாமே
எந்த வித கட்டணமும் கிடையாது. நிரந்தர வேலை வாய்ப்பு. அதே மாதிரி தொழில் பழகுனர் பயிற்சி வாரியம் ப பயிற்சி பயிற்சியும் கொடுக்குறாங்க. ஒரு வருஷம் தொழில் பழகுனர் பயிற்சி வாரியமும் ப பயிற்சியும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச பின்னாடி அப்படியே பர்மனெண்ட் வேலைக்கும் கொடுக்குறாங்க. இப்போ வந்திருக்க கம்பெனி எழுபத்தெட்டு கம்பெனி வந்து எண்ணூற்றம்பது பர்மனெண்ட் வேலைக்கு வந்து பணி ஆணை மேலே வழங்கியிருக்கிறார்கள்.
இது ஏதோ ஒரு முன்னணி கம்பெனி ஒரு நாலு
அந்த சொல்கிறேன் sir, sir சொல்லுவாங்க.
Hyundai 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 Yamaha. மத்திய அரசு நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா N L C Neyveli, ordnance factory Tiruchirappalli, heavy vehicle factory Avadi Chennai. இது மத்திய அரசு நிறுவனங்கள்.
B S N L,
BSNL. நம்ம மாநில அரசு நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் ஃபர்டிலைசர் லிமிடெட், அது வந்து கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் கம்பெனி. அப்புறம் ப்ரைவேட் கம்பெனி கார்பரேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா Hyundai, Yamaha, Lucas T V S, Delphi T V S, Ashok Leyland,
Brakes India,
Brakes India Brakes India அப்புறம்
Karaikal port trust,
Karaikal port trust வந்தாங்க, Airport Authority of India Limited, Tata Power. Tata Power முழுக்க முழுக்க பெண்களுக்கான ரெக்ரூட்மெண்ட் அது. அவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் பெண்களை மட்டும் ரெக்ரூட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட்டு ஒசூரில். அதுக்கு இப்போ இங்கே நிறைய பெண்கள் பணி நியமன ஆணை தான் நிறைய பேர் வாங்கினாங்க. இது எல்லாமே பெரிய நிறுவனங்கள். இது இல்லாமல் சிறிய நிறுவனங்கள், மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸு, அதெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. Take for example C P Solar, Southern Automation, Voltech, Z F Wind Power, Adani, Karaikal Port, அப்புறம் டிடிகே பிரஸ்டீஜி, ஜோதி லேபரட்டரிஸு, கிஸ்காலு.
இது அப்ரண்டிஸ்ஷிப் மாதிரி இருந்து ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு போல இது பண்ணுறாங்க.
இது எப்படின்னா sir, N L C, heavy vehicle factory, ordnance factory எல்லாமே அப்ரண்டிஸ் தான் சார். அதான் ப்ரொசீஜர். மற்றபடி இந்த தனியார் நிறுவனங்கள் லூகாஸ் டிவிஎஸ், அசோக் லேலண்டு, யமஹா எல்லாமே ஒரு வருஷம் அவங்க ட்ரைனிங் இன்ஜினியராக ரெக்ரூட் பண்ணுவாங்க. அவங்க எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் பட்சத்தில் அது நிரந்தர பணியாளர்.
உங்களுக்கு சேலரிலாம் எவ்வளோ சார்?
முப்பத்தி மூணு சார். ஹுண்டாய் அதாவது முப்பத்தி மூணாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகி சார் பன்னெண்டாயிரம். ரொம்ப சிறிய நிறுவனம். இப்போது நம்ம ஜோதி லேபரட்டரிஸு காரைக்கால் ஒரு பிளான்ட் இருக்குது, அவங்க பன்னெண்டாயிரத்தில் ட்ரைனிங் ஆரம்பிக்கிறாங்க. ஹையஸ்ட்டு வந்து முப்பத்தி மூணாயிரம் ஹுண்டாய். ஹுண்டாய் எல்லாமே அவங்க பொறுப்பு சார்.
அவங்களுக்கு அந்த அக்காமடேஷன்லாம் எப்படி சார்?
முக்கியமாக Lucas T V S, Delphi T V S, Tata power எல்லாமே பெண்கள் அதிகமாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஹாஸ்டல் வச்சுருக்காங்க. அவங்க ஹாஸ்டல்லேருந்து பஸ்ஸில், கம்பெனி பஸ்ஸில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஹாஸ்டலில் கொடுத்துருவாங்க. கம்பெனி பஸ்ஸில் அழைச்சிட்டு போயிட்டு எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு, மதியம் லஞ்ச் அங்கே, திரும்ப ஈவினிங் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஹாஸ்டலில் ஸ்டே எல்லாமே அவங்களோட பொறுப்பு.
இந்த ஏஜ் லிமிட் ஏதாவது இருக்கா?
ஏஜ் லிமிட்டு அதாவது இருபத்தி ஒன்றுலேருந்து பாஸ் பண்ணுவாங்க.
இந்த ஏஜ் லிமிட் அங்கங்கன்னு வேலை தேடுறது போல நாங்களே இங்கே கொண்டு வந்து நடத்திருக்கோம். எங்கள் சார்ஜும் நடத்துறது, எந்த சார்ஜும் நாங்கள் பண்ண போகிறது கிடையாது. அவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது. சார் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வந்து மினிமம் பன்னெண்டாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. பர்டிகுலர்லி உமன் ஸ்டூடெண்ட்ஸ், படித்து முடிச்ச உமன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் ஒசூரில் இருக்குது. அவங்க வந்து உமன் கேண்டிடேட் மட்டும்தான் எடுக்கிறாங்க. எனி சப்ஜெக்ட் ஃபீல்டு, இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், டிப்ளமா இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. ஒரு வருஷம் அப்படியே ட்ரைனிங் மாதிரி கொடுத்துட்டு அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க. Number one. Number two, transportation கொடுக்குறாங்க. ஹாஸ்டல்லேருந்து தொழிற்சாலை வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் அழைச்சிட்டு போயிட்டு கொண்டு வந்து மறுபடியும் விட்டுறாங்க. மூணு வேளை சாப்பாடு உண்டு. அவங்களுக்கு சேஃப்டி, அது பார்த்துட்டு ஃபுல்லாக சேஃப்டி, எந்த பிரச்சனையும் கிடையாது. லேடிஸ் போனாங்கன்னா அவங்க முழுசும் அங்கேயே பர்மனெண்ட்டாக இருக்கலாம். அது ஒன்று. இப்போ சார் சொன்ன மாதிரி டா D P solar, Tata power solar சொல்னு திருநெல்வேலியில் இருக்குது, கங்கை கொண்டானில் திருநெல்வேலியில் இருக்குது. இன்றைக்கி கூட அந்த கம்பெனி வந்து இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. லேடிஸ் தான் எடுக்கிறாங்க, லேடிஸ் எடுக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பாதுகாப்பு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, சேஃப்டிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தங்குறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, மற்றபடி ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்மு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட திறமைக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட திறமைக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. ரெகுலர் எம்ப்ளாயிஸுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்களோ, சப்போஸ் யூனிஃபார்ம், ஷூவு, ஈவன் இந்த தீபாவளி சமயத்துலலாம் கிஃப்ட் கொடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் ரெகுலர் எம்ப்ளாயிஸ் தான் கொடுப்பாங்க, இப்போ அப்ரண்டிஸுக்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்கள ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்க. பஸ் எல்லாம் ஈக்குவலாக அதே அவங்க ரெகுலர் எம்ப்ளாயிஸ் என்ன போகிறாங்களோ அதே பஸ்ஸில் போகலாம், அதே அட்டண்டன்ஸு இந்த மாதிரி கிடையாது. இப்போ இண்டஸ்ட்ரீஸும் அந்த மாணவர்களின் திறம், மாணவ மாணவிகளின் திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்கும் நல்ல ஊக்கம் கொடுக்குறாங்க மேலே மேலே வளர்கிறதுக்கு. இது இல்லாமல் வெறும் வேலை வாய்ப்பு மட்டும், வெறும் தொழில் பயிற்சி மட்டும் கொடுத்து அவங்கள நிரந்தரமாக்குறது இல்லாமல் நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு அடிஷ்னல் கோர்சஸ்லாம், அது இங்கிலீஷ் என்ன சாஃப்ட் ஸ்கில்னு சொல்லுவாங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷு, மற்றபடி சேஃப்டி சேஃப்டி கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்புறம் சூப்பர்வைசரி டெவலப்மெண்ட், ஆளுமையை வளர்த்துக்கிறது எப்படி. இப்போ நம்ம இப்போ நம்ம nagapattinam டிஸ்ட்ரிக்டில் வந்து படிக்கிற இந்த காலேஜில் படிக்கிற இந்த சுற்றுவட்டாரத்தில் படிக்கிற மாணவர்கள் எல்லாமே கிராமத்துலேருந்து வந்தவங்க, பொருளாதாரத்துக்கு பின்தங்கிய மாவட்டத்துலேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ ஒரு கம்பெனி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி கம்பெனி எல்லாமே சிட்டியில் இருக்குது, நகரத்தில் இருக்குது. இந்த கம்பெனிக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கம்பெனின்னா உள்ளார போன உடனே அவங்களுக்கு ஒரு, ஏன்னா படிச்சுட்டு இருக்கும்போது இருக்கிற அட்மாஸ்பியர் வேறு மாதிரி இருக்கும். அவங்களோட மனநலன், ஆக்டிவிட்டீஸ் வேறு மாதிரி இருக்கும். அங்கே கம்பெனிக்கு போகும்போது கம்பெனி நடத்துகிறவங்க வந்து அறக்கட்டளைக்காக நடத்துறது கிடையாது, அவங்க ப்ராஃபிட்டுக்காக தான் நடத்துவாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒரு செட் ஆஃப் டிசிப்ளின் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே போகும்போது அந்த செட் ஆஃப் டிசிப்ளினுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாற்றிக்கணும். இங்கே வந்து ஸ்கூல் காலேஜில் படிக்கும்போது ஆக்டிவிட்டிஸ் வேறு மாதிரி இருக்கும், அங்கே போகும்போது அவனோட ஆக்டிவிட்டிஸ் சுத்தமாக மாறும், மாற்றுவாங்க. கம்பெனியோட கொள்கை என்ன, விஷன் என்ன, மிஷன் என்ன, எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒவ்வொரு டிபா என்ன ரா மெட்டீரியல் என்ன ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க, அதில் லேட்டஸ்ட்டு மிஷினரி என்ன மிஷினரி யூஸ் பண்ணுறாங்க, லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி என்ன யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் அவனுக்கு கிடைக்கும்போது, அந்த ஆன் the job training கிடைக்கும்போது செய்யும்போது கிடைக்கிறதுனால அவனுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும் போது இவன் அடுத்த வேலை வாய்ப்புக்கு போகும்போது அவனுக்கு வந்து ஈஸியாக பதில் சொல்கிறதுக்கான திறமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி இவன் ஒரு ஒரு நிறுவனத்தில் போய் ஒரு சேரும்போது அங்கே வேலை செய்கிறதுக்காக வெவ்வேறு ஊர்லேருந்து வெவ்வேறு மொழி படித்தவங்க, மொழி தெரிஞ்சவங்க, வெவ்வேறு மாநிலத்துக்கு தெரிஞ்சவங்க வந்திருப்பாங்க. இவனோட இதே குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க தான் வந்திருப்பாங்க. அதனால் அவன் ஈஸியாக அந்த மாணவ மாணவிகள் வந்து ஈஸியாக அவனோட எண்ணங்களை பகிர்ந்துக்கலாம். பகிர்ந்துக்கும் போது அவனுக்கு நாலேஜ் அதிக அதிகமாக கிடைக்கும், நாலேஜ் அதிகமாக கிடைக்கும். அடுத்தடுத்த வேலை வாய்ப்பு எங்கே போகலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும், கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாகும். ஸோ இப்போ இப்போ லேடிஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா இண்டிபெண்ட்டாக இது வரைக்கும் அப்பாவை நம்பி, அம்மாவை நம்பி, தம்பியை நம்பி இருப்பாங்க. ஒரு ஊருக்கு போகணுன்னா அவங்க கூட அழைச்சிட்டு போகணும், பைக்கில் கொண்டாந்து விடணும், டிக்கெட் வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு வெளியூருக்கு போனாங்கன்னா டக்குன்னு ஒரு ஐஆர்சிடிசி புக் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணுவாங்க, அதுலேருந்து டிக்கெட் புக் பண்ணுவாங்க. தனியாக ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ ஏறி போவாங்க. ஒரு ரெண்டு தடவை போகும்போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். அதே வந்து கண்டினியூட்டி ஆகும் அவங்க கல்யாணம் ஆன பின்னாடி. ஸோ இண்டிபெண்ட்டாக இருக்கலாம், யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்க வேணாம். அப்படி இந்த மாதிரி அதை இதெல்லாம் மனதில் கொண்டு தான் நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து இருக்கிற மத்திய மாநில தனியார் நிறுவனங்களை நம்ம கல்வி நிறுவனத்துக்கு அழைச்சி நம்ம மாணவர்கள் அவங்களுக்கு எந்த இவங்க போய் ஒவ்வொரு கம்பெனியாக தேடுறதுக்கு பதிலாக இப்போ வந்து கம்பெனியெல்லாம் இங்கே எழுபத் எண்பது எழுபத்தெட்டு கம்பெனி இருக்குது. இவங்க அவங்க த கல்விக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம், எந்த கம்பெனி பெஸ்ட்டு கம்பெனி, நம்ம படிப்புக்கான தகுந்த கம்பெனி எந்த கம்பெனி, எது பக்கத்தில் இருக்குது, எது அதிக சம்பளம் கொடுக்குறாங்க, எது அதிக ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, கேன்டீனு, டிரான்ஸ்போர்ட்டேஷன், அக்காமடேஷன், அப்புறம் எவ்வளோ பேர் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க, நாங்கள் அதெல்லாம் கேதர் பண்ணுறோம். இதெல்லாம் கேதர் பண்ணி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டில் வெளியில் போட்டிருக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வெளியிலேருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியிலே இங்கே போட்டிருக்கோம். இன்ஜினியரிங்னா பொறியியல் பட்டம் முடித்தவங்களோட எந்தெந்த கம்பெனி இருக்கிறாங்க, எந்த ஃப்ளோரு, எந்த ரூமு, எவ்வளோ வேக்கன்சி, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, எவ்வளோ ஸ்டைபண்ட் கொடுக்குறாங்க, சம்பளம் சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க, Other facilities, canteen, transportation, accommodation இதெல்லாம் வந்து வெளியிலே போட்டிருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யார் வேறு யாரும் சொல்லி கொடுக்க தேவையில்லை. அஹ் எந்த கம்பெனி போகணும், யாரை பார்க்கணும், ரெஃபரன்ஸ் வேணுமா, ரெக்கமெண்டேஷன் வேணுமா, தேவையே இல்லை. நேராக வந்தோன்னே பார்க்குறாங்க, பார்த்துட்டு நேராக போய் கம்பெனியில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, நேராக செலக்ட் ஆகிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல முயற்சியை வந்து சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனம் இன்று இந்த மாணவர்களுக்கு செய்திருக்கிறது. எங்களுடைய அஹ், தொழில் பழகுனர் பயிற்சி வாரியம், மத்திய அரசு மத்திய க அஹ், மத்திய அரசு அஹ், உயர்கல்வித்துறையின் சார்பாக அஹ், சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனத்தின் மேனேஜ்மெண்ட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரிஜிஸ்டர் சார், கல்லூரி முதல்வர்கள், பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மற்றும் உரிமையாளர் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் ஆஹ், எங்களுடைய எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
படிப்பான், அவன் வந்து தெரியாம வேற வேலை பார்த்துட்டு இருப்பான். இப்ப இவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ், இப்போ இவங்களாம் ரொம்ப நாள் ஆச்சு இங்கே nagapattinam வந்து. இவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னா, அந்த பர்டிகுலர் கோர் கம்பெனிக்கு இவ்வளோ பேருக்கு வேலை வேணும், இவ்வளோ பேர் அப்போ வந்து செலக்ட் பண்ணலாம். மெக்கானிக்கல் படிச்சா மெக்கானிக்கல் வேலைக்கு போகலாம், இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் படிச்சா கம்ப்யூட்டர். இப்போ இது படிச்சாலும் மாற்றி மாற்றி வேலைக்கு போய் ஒரு நாலஞ்சு வருஷத்தை வீணாக்கிட்டு இருப்பாங்க படிச்சு முடிச்சு. அதெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு பெரிய ஐ ஓப்பனர் யாருன்னா இவங்க தான். இந்த கவர்மெண்ட்டுக்கு இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்த நூக் அண்ட் கார்னர்ஸ் nagapattinamத்துலாம் வந்து பண்ணுறதுனால அவன் படித்த கம்பெனிக்கு அவங்கவுங்க அந்த பசங்க படித்த கம்பெனிக்கு அதே நிறுவனத்துக்கு வேலைக்கு போகலாம். வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டு படித்தது ஒன்று, வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுப்பான் பணத்துக்கு. அதெல்லாம் சுத்தமாக கட்டாகி அந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு வேலைக்கு போய் அதில் அனுபவம் கிடைக்கிறதுனால சீக்கிரம் அவன் ஹையர் சேலரிக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் அது அது எல்லாத்தையும் இந்த படித்த கோர்ஸுக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த.